அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையான பேரன்பு பெருமக்களே, துல்ஹிஜ்ஜாவுடைய பத்து நாட்களில் மோத வேண்டிய சிறப்பு வாய்ந்த ஒரு துஆவைத்தான் சொல்ல வந்திருக்கிறேன். இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப பத்து நாட்களிலேயும் இந்த துஆவை யார் ஓதி கொண்டு வருவாரோ அவர் முன் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். சுபஹானல்லாஹ். ஓதிக்கொள்ளுங்கள். இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய பத்து நாட்களும் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது தெரியுமா? வருடத்தில் மற்ற நாட்களில் நாம் அமல் செய்வதை விடவும் இந்த நாளில், இந்த துல்ஹிஜாவுடைய பத்து நாட்களிலும் அமல் செய்வதை அல்லாஹ் மிகவும் விரும்புகிறார். ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கின்றார்கள், அஃலலு ஐயாமி துன்யா ஐயாமுல் அஷ்ர். வருடத்தில் இருக்கும் அனைத்து நாட்களை விடவும் இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் பத்து நாள் தான் மிகவும் சிறந்த நாட்கள் என்கிறார்கள். இப்னு கையூம் ரஹ்மத்துல்லாஹி அன்ஹு அவங்க சொல்றாங்க, ரமலானுடைய கடைசி பத்து நாளை அல்லாஹ் எப்படி சிறப்பாக்கினானோ கண்ணியப்படுத்தினானோ இது போன்று இது போன்று துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப பத்து நாட்களையும் அல்லாஹ் சிறப்பாக்கி வைத்திருக்கிறான். இந்த நாட்களில் செய்யக்கூடிய அமலை அல்லாஹ் ரொம்ப விரும்புகிறான். செய்து கொள்ளுங்கள் அமட்களை. நாயகம் அண்ணா சொன்னாங்க, ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன மினத் தஹ்லீலி வத்தக்பீரி வத்தஹ்மீத். லா இலாஹா இல்லல்லாஹ் என்பதையும், தக்பீர் அல்லாஹு அக்பர் என்பதையும், தஹ்மீத் அல்லாஹ்வை புகழ்தல், அல்ஹம்துலில்லா என்று சொல்வதையும் நீங்க அதிகமாக்கிக்கோங்க. இந்த நாட்களிலே, இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப பத்து நாட்களிலேயும் இந்த மூன்றையும் நீங்க அதிகமாக சொல்லிக் கொள்ளுங்கள். அருமையான சீதேவிகளே, அமட்களையும் ஜிக்ருகளையும் துஆக்களையும் பிரார்த்தனைகளையும் அதைவிட மேலான ஒன்றுதான் இந்த நோன்பையும் வணக்க வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. உங்களோட என்ன பிரார்த்தனை இருக்குதோ, என்ன ஹாஜத் இருக்குதோ, நீண்ட நாள் கேட்டு வந்த பிரார்த்தனைய கபூலாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்குது. இந்த நோன்பு நோற்று கேட்டுக்கோங்க. நோன்பு நோற்று கேட்கக்கூடிய துஆ அவசரமாக கபூலாகுது. அல்லாஹ் எந்த ஒரு திரையும் இல்லாம அந்த அடியானுடைய அந்த அடியான் நோன்பு நோற்று கேட்கக்கூடிய பிரார்த்தனையை அல்லாஹ் அவசரமாக கபூலாக்குறான். கேட்டுக்கொள்ளுங்கள். சிறப்பு வாய்ந்த நாட்கள் இந்த நாட்கள். துல்ஹிஜாவுடைய ஒன்பது நாட்களிலேயும் நோன்பு நோற்றுக்கோங்க. ஏனென்றா இது மாதிரி நாட்கள் வராது, எங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நாட்கள் வராது. இந்த நாட்களிலே ஜிக்ருகளையும் சலவாத்துகளையும் அதிகப்படுத்துங்க. சரி, அந்த துஆவை பார்ப்போம். லா இலாஹ இல்லல்லாஹ் அதத துஹூர், லா இலாஹ இல்லல்லாஹ் அதத அம்வாஜில் புஹூர், லா இலாஹ இல்லல்லாஹ் அதத நபாத்தி வஷ்ஷஜர், லா இலாஹ இல்லல்லாஹ் அததல் கத்ரி வல் மதர், லா இலாஹ இல்லல்லாஹ் அதத லம்ஹில் உயூன், லா இலாஹ இல்லல்லாஹ் கைரும் மிம்மா யஜ்மஊன், லா இலாஹ இல்லல்லாஹ் மின் யௌமினா ஹாதா இலா யௌமி யுன்ஃபஹு ஃபிஸ்ஸூர். லா இலாஹ இல்லல்லாஹ் அதத துஹூர், லா இலாஹ இல்லல்லாஹ் அதத அம்வாஜில் புஹூர், லா இலாஹ இல்லல்லாஹ் அதத நபாத்தி வஷ்ஷஜர், லா இலாஹ இல்லல்லாஹ் அததல் கத்ரி வல் மதர், லா இலாஹ இல்லல்லாஹ் அதத லம்ஹில் உயூன், லா இலாஹ இல்லல்லாஹ் கைரும் மிம்மா யஜ்மஊன், லா இலாஹ இல்லல்லாஹ் மின் யௌமினா ஹாதா இலா யௌமி யுன்ஃபஹு ஃபிஸ்ஸூர். இந்த மகத்தான நாட்களிலே அமலுக்கான, துஆக்களுக்கான, பிரார்த்தனைகளுக்கான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்மையின் பக்கம் முன்வாருங்கள், நன்மையான காரியங்களை செய்து கொள்ளுங்கள். நம்முடைய மரண நேரம் எப்போது என்பது தெரியா. இந்த இந்த மரண நேரம் வருவதற்கு முன் நாம் அனைத்தையும் தயார் செய்திருக்க வேண்டும். நாம் இந்த உலகத்தில் என்ன நலவான காரியங்களை, நன்மையான காரியங்களை செய்து வைத்திருக்கிறோமோ, இதுதான் நாம் கபருக்கு சென்றால், இந்த கபரு குழிக்கு சென்றால் நமக்கு பிணையாக நன்மையாக வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்குது. யாரும் வரமாட்டார்கள். நாம் உயிருக்கு உயிராக நினைத்த மனைவியோ, மக்களோ, நண்பர்களோ, ஊரு மக்களோ யாருமே வரமாட்டார்கள். குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்துது, நாயகத்துடைய ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி கொண்டே இருக்குது. நாம் தான் இன்னும் தெளிவு பெறவில்லை. அருமையான சகோதரர்களே, தெளிவு பெற்று அமட்களை செய்து கொள்ளுங்கள். அமட்களுக்கான ஒரு நேரத்தை ஒதுக்கி அந்த நேரத்தில் அமட்களை செய்து கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய தீபுல் ஜன்னா மீடியா துஆக்களையும் பிரார்த்தனைகளையும் கனவு விளக்கங்களையும் சிறப்பான பயான்களையும் கேள்வி பதில்களையும் மருத்துவ இஸ்லாமிய மருத்துவ விஷயங்களையும் சொல்லி கொண்டு வாரோம். கட்டாயமாக எங்களோட இணைஞ்சுக்கோங்க. எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு உடனுக்குடனே அந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து வந்தடையும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.